இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நன்மை நிறைந்த நாட்களாக அமையட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த சிம்மராசி அன்பர்கள் எதையுமே ஒரு துணிச்சலோடு செய்வாங்க. அது வீடாகட்டும், வேலை செய்கிற இடமாகட்டும், என்னால் எல்லாம் பண்ண முடியும், என்னால் எல்லாத்தையும் செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு துணிச்சல் உடைய உடைய ஒரு ராசி அப்படின்னா இந்த சிம்ம ராசியை சொல்லலாம். ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதியே பார்த்திங்கன்னா ராஜ கிரகமாகிய சூரிய பகவான். அதனால் இவங்களுக்கு ஆளுமை திறன் சிறப்பாக இருக்கும். ஏ ஏதாவது ஒரு தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது இவங்களை தேடி போகணுங்கிறதில்ல, இவங்களுக்காக தேடி வந்துடும். தலைமை பொறுப்பு ரொம்ப சிறப்பான வழியில் வழி நடத்தக்கூடியவங்கன்னா இந்த சிம்மராசி என்பர்களை சொல்லலாம். எல்லாரும் இந்த வழியில தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி கட்டளை போடுற மாதிரி தான் இவங்களுடைய துணிச்சல் இருக்கும். அந்த அளவுக்கு சிறப்பாக ஒரு தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடியவங்கன்னா நம்மளுடைய சிம்மராசி அன்பர்கள் தான். இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு முருகப்பெருமானா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற வாசகத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஏதாவது ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்களே, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறும். அதனால் நம்பிக்கையோடு நீங்கள் முருகப்பெருமான் வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். உங்களுடைய நீண்ட நாள் ஆசை எல்லாமே நிறைவேறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. சரி, நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்கள் வீண் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதிகமானாலும் அதற்கேற்ற பலன் இந்த வாரத்தில் கிடைக்கும். சுக்கிரனால சின்ன சின்ன தடைகள் அப்பப்போ வரும். இருந்தாலும் உங்களுடைய அலைச்சலுக்கு உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தேவையான வசதி வாய்ப்புகள்லாம் இந்த வாரத்தில் கிடைக்கும். பண வரத்தும் ஓரளவுக்கு திருப்திகரமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சமுதாயத்தில் கூட நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் உயரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உடல் சோர்வு கொஞ்சம் இருக்கும், மனக்குழப்பமும் கொஞ்சம் இருக்கும். செலவுகள் ஓரளவுக்கு இந்த வாரத்தில் கண்ட்ரோலில் வந்துடும். ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் வரவுக்கேற்ற அளவுக்கு செலவுகள் கூடவே இருக்கும். இருந்தாலும் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமைந்துராது.
தொழில் வியாபாரத்தில் கூட எதிர்பார்த்தபடி நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய ஒரு பாதிப்பு எதுவும் வராது. கூட்டு தொழில் உங்களுக்கு அமோகமாக இருக்கும். தேவையான பண உதவியும் இந்த வாரத்தில் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீண் அலைச்சல் கொஞ்சம் ஏற்படும். இருந்தாலும் நீங்கள் எதற்காக அலைஞ்சிங்களோ அதற்கு ஒரு சாதகமான பலன் இந்த வாரத்தில் கிடைக்கும். அதே மாதிரி சக ஊழியர்களுடைய ஆதரவும் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சியான வாரமாக இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்துலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்ப விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட கூறி ஆலோசனை கேட்காதீங்க. அப்படி கேட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிரச்சனையாக முடிஞ்சிடும். முடிந்த அளவுக்கு உங்களுடைய குடும்ப விஷயங்களை மற்றவங்ககிட்ட பகிர்ந்து ஆலோசனை கேட்டிங்கன்னா அது உங்களுக்கு பிரச்சனையாக முடியும். அதை யாருக்கிட்டையும் கேட்காம இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி குடும்ப விஷயங்களை அதிகம் யாருக்கிட்டையும் பகிர்ந்துக்க வேண்டாம். குழந்தைகளுடைய முன்னேற்றத்திற்காக இந்த டைமு ஏதாவது சின்ன சின்னதாக சேமிக்க ஆரம்பிப்பீங்க. அது உங்களுக்கு லாபகரமாகவும் வருங்காலத்தில் உங்களுக்கு உதவிகரமாகவும் இருக்கும். உறவினர்கள்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுகிறது நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமைந்துடும். யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. உறவினராகட்டும் நண்பராகட்டும் நானாச்சு நான் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்காதீங்க. அப்படி கொடுத்துட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளையும் இன்னல்களையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்துரும் அப்படின்னே சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல் சோர்வு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமைந்துரும். அதனால் முடிந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு வண்டி வாகனத்தை பயன்படுத்தும் போது ரொம்ப கவனமாக இருங்க. வெளியில் எங்கேயாவது செல்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா வாகனத்தில், அதுவும் குறிப்பாக இரவு நேர பயணங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. வெளியில் ரொம்ப தூரம் போகிற மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக போகிறது நல்லது. அதே மாதிரி அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் பிரச்சனைகளும் விவகாரங்களும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமைந்துடும். அதே மாதிரி இந்த டைமு நீங்கள் டக்குன்னு பிரச்சனையில் இறங்க வேண்டாம். மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு பக்குவமாக ஒரு அணுகுமுறையை கையாளுறது நல்லது. டக்குன்னு யாரும் வந்து தப்பு அப்படின்னு சொல்லி நீங்கள் இறங்க வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. அதே மாதிரி நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு விஷயமே சின்ன சின்ன தடைகளை தாண்டி தான் அப்புறம் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மனதில் ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நண்பர்கள் மூலிமா ஏதாவது ஒரு உதவி இந்த வாரத்தில் கிடைக்கும். புதிய நட்புகள்லாம் இந்த வாரத்தில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக முயற்சி செய்து படித்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். சக மாணவர்களுடைய ஆதரவும் இந்த வாரத்தில் கிடைக்கும். அதனால் இந்த வாரத்தில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரக்கூடிய ஒரு வாரமாக இந்த சிம்மராசி மாணவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உற்றார் உறவினர்களுடைய சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இந்த வாரத்தில் அமைந்துடும். கணவன் மனைவிக்கிடையே கூட ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த வாரமாக இந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் உடல் ரீதியாக ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இதன் வரையிலும் இருந்திருக்கும். அது எல்லாம் சரியாகக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு பார்த்தீங்கன்னா பணியில் நிம்மதியற்ற ஒரு நிலை இந்த வாரத்தில் ஏற்படும். இருந்தாலும் அடுத்தவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம். தலையிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிம்மதி இல்லாத மாதிரி ஆயிரும். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய வேலையை நீங்கள் கரெக்டாக செய்தீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இந்த வாரத்தில் வராது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. தேவையற்ற பயணங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. கொஞ்சம் அலைச்சல் இந்த வாரத்தில் அதிகமாக இருக்கும். பண வரவில் சின்ன சின்ன நெருக்கடிகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இந்த வாரத்தில் அமைந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தொழில் வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு போட்டிகள் நிறையா வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதை எப்படி சமாளிக்கணுங்கிற ஒரு திறமை உங்ககிட்ட இருக்கும். அனைவர்கிட்ட பேசும்போதுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்க. அனுசரித்து பேசுறது, பழகிறது இதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும். பேச்சில் ரொம்ப நிதானத்தை கடைபிடிங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு வார்த்தையுமே பேச வேண்டாம். இந்த டைம் நீங்கள் நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா அதன் மூலிமா கூட நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கரெக்டான டைமில் கிடைக்காத கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். இதனால் ஒரு விதமான பதட்டம், குழப்பம், சின்ன சின்ன வாக்குவாதங்கள்லாம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமையும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த பூரம் நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பும் வில்லங்கமும் எதுவும் வராது. கொஞ்சம் கவனமாக இருங்க. பேச்சில் ரொம்ப நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எந்த ஒரு காரியத்திலையுமே எதிர்நீச்சல் போட்டு அதுக்கப்புறம் தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்துடும். குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் ஏற்படும். வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியம் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அதிலெல்லாம் சின்ன சின்ன தடைகளும் தாமதமும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இந்த வாரத்தில் அமைந்துடும். அதனால் ஒரு விதமான பதட்டம், குழப்பம், வெறுப்பு இதெல்லாம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பணியில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. முடிந்த அளவுக்கு உங்களுடைய வேலையை நீங்கள் கரெக்டாக செஞ்சுருங்க.
அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையுமே இந்த வாரத்தில் ஒப்படைக்க வேண்டாம். அதே மாதிரி முக்கிய வேலை அல்லது முக்கிய பொறுப்பு ஏதாவது இருக்குது அப்படின்னா அடுத்தவங்களை நம்பி நீங்கள் குடிக்க கொடுக்காதீங்க. அதே மாதிரி நிதி சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி இந்த உத்திரம் நட்சத்திரக்காரங்க வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதுவும் இரவு நேரங்களில் வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். எதெல்லாம் உங்களுக்கு தடையாக இருந்ததோ அதெல்லாம் படிப்படியாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை வழிபட்டுட்டு வாங்க, நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.